தமிழகத்தில் உள்ள மருத்துவமனைகளில் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட வேண்டும், மருத்துவர் சங்கத்தினர் கோரிக்கை. சென்னை கிண்டி மருத்துவமனையில் நேற்று காலை புற்றுநோய் பிரிவு மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் உறவினர் கத்தியால் குத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த நபர் கைது செய்யப்பட்டார். பின்னர் தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் அவர்கள் போராட்டத்தை விலக்கிக் கொண்டனர். இந்நிலையில் இன்று திருச்சி அரசு மருத்துவமனை முன்பு மருத்துவ சங்கத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மருத்துவர் காளீஸ்வரன், தமிழகத்தில் உள்ள சிறிய பெரிய மருத்துவமனைகளில் தனி காவலர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். பெரிய மருத்துவமனைகளில் ஆயுதம் தாங்கிய காவலர்கள் பணி அமர்த்தப்பட வேண்டும். மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த பலமுறை போராடிய பிறகு அது அமல்படுத்தப்படுகிறது. அந்த நிலையை மாற்ற வேண்டும். மாவட்டம் தோறும் உள்ள மாநகர மாவட்ட காவல்துறை தலைமை அலுவலகங்களில் நடைபெறக்கூடிய குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் ஆய்வுக் கூட்டத்தில் மருத்துவர்களுக்கான இடமும் அதில் ஒதுக்கிட வேண்டும் உள்ளிட்டவைகளை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
நேற்று காலை பத்து முப்பது மணி அளவில் சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறையினுடைய மூத்த மருத்துவர் கொலை வெறியுடன் தாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் எங்களுக்கு மிகுந்த அச்சத்தையும் ஒரு பாதுகாப்பின்மை உணர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவர் ஏற்கனவே அவர் உடல்நலம் குன்றியவர், இருதய சிகிச்சைக்காக மருத்துவ மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவரை மூன்று மணி நேரம் அளவிற்கு போராடி சென்னையில் உள்ள ஒரு உயர் சிறப்பு மருத்துவமனையில் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் நாங்கள் பார்க்கும் விதம், இந்த சம்பவம் சென்னையை தவிர அல்லது முக்கிய நகரங்களை தவிர குக்கிராமங்களில் உள்ள மருத்துவமனைகளில், சிறு நகரங்களில் உள்ள மருத்துவமனையில் நடந்திருந்தால் நடந்திருக்கக்கூடாது, நடந்திருக்கக்கூடவே கூடாது என்று அரசு நினைக்குமேயானால் இனியும் காலதாமதங்கள் ஏதும் இல்லாமல் உடனடியாக மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மேற்கு வங்காள மருத்துவர் கொலை வழக்கில் வழங்கியுள்ள வழிகாட்டு முறைகளை பின்பற்றி அனைத்து மருத்துவ நிலையங்களுக்கும் பாதுகாப்பினை பலப்படுத்த வேண்டும். குறிப்பாக அதிக மக்கள் வந்து செல்லக்கூடிய மருத்துவமனைகளுக்கு ஆயுதம் தாங்கிய காவலர்களை பாதுகாப்பிற்கு நியமிக்க வேண்டும். செக்யூரிட்டி பர்சனல்களை தனியாரிலிருந்து அல்லது அவுட்சோர்சிங் முறையில் நியமிப்பதை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பாதுகாப்புக்கென்று தனிப்பட்ட பாதுகாப்பென்று தனிப்பட்ட காவலர்கள் நியமனம் வேண்டும். இதற்காக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலமாக காவலர்களை நியமிக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அன்றைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் நூற்றி பத்தின் விதியின் கீழ் அறிவித்தார்கள். அதே போல் எங்களுக்கு மருத்துவத்துறைக்கென்று தனிப்பட்ட காவலர்களை நியமித்திடல் வேண்டும். இரண்டாவது, மாவட்டந்தோறும் நடக்கக்கூடிய மாவட்ட கிரைம் மீட்டிங்கில் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா என்பதை ஒரு மினிட்ஸில் சேர்த்து சேர்க்க வேண்டும். நடந்தது என்றால் அதற்கான நடவடிக்கைகளும், நடக்கவில்லை என்றால் நில் ரிப்போர்ட் என்றும் மாதாந்திர ரிப்போர்ட்டில் அரசு சேர்க்க முயற்சிக்க வேண்டும். மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் ஏற்கனவே உள்ளது. அதனை முறையாக அமல்படுத்தி சரியான முறையில் அதை வழக்குகளை நடத்தி தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும். ஏற்கனவே இந்த சட்டம் வந்து பதினாறு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் இதுவரை ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இடங்களில் தான் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பதினாறு ஆண்டுகளில் முப்பது சம்பவம் மட்டும்தான் நடந்துள்ளதா மருத்துவமனைகளில் என்று கேட்டால் இல்லை. பல இடங்களில் இந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தவே நாங்களும் இந்திய மருத்துவ சங்க நிர்வாகிகளும் படாத பாடுபட்டுத்தான் இந்த முப்பத்தி ரெண்டு இடங்களிலும் இந்த வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் தாக்குவோர் மீது, மருத்துவர்களை வாய்மொழியாக உடல் மொழியாக தாக்குவோர் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் உள்ள என்ற உள்ள சட்டத்தை எந்தவித தயக்கமுமின்றி அரசு அமுல்படுத்தினால்தான் இந்த மருத்துவமனையுடைய பாதுகாப்பு மேம்படும். இன்னொன்று, அடிப்படை ஊழியர்கள், மருத்துவமனையுடைய அடிப்படை ஊழியர்கள் அவர்களை நிரந்தர பணி நியமனம் செய்ய வேண்டும். காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேண்டும். ஒப்பந்த பணிகள் செய்யக்கூடாது. மாவட்ட health society, district health society மூலமாக எந்தவித பணி நியமனமும் நடைபெறக்கூடாது. இது ஒப்பந்த பணியாளர்களிடம் வேலை வாங்குவது சிரமம். அவர்களுடைய சம்பளமும் கம்மி என்பதால் அவர்கள் கொஞ்சம் இந்த வேலையை பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொன்னாலே அடுத்து இதை விட கொஞ்சம் வேறு சம்பளம் இருக்கிற வேலைக்கு போயிடுறாங்க. இது எங்களுக்கு அடுத்து இன்னொரு பணியாளரை அந்த வேலைக்கு ட்ரெயின் பண்ணுறதுல சிரமங்கள் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏற்கனவே தமிழக அரசாங்கம் அறிவித்தது தான், எங்கே ஒப்பந்த பணியாளர் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒப்பந்த பணி என்பதே கிடையாது, அனைத்துமே காலமுறை ஊதியத்தில் தான் வழங்கப்படும் என்று அறிவித்தது தான். அதை பண்ணணும். கடைசியாக சொல்ல போகிறது முக்கியமானது, மருத்துவமனை வளாகத்திற்குள்ள ஒரு காணொளி எடுத்து மருத்துவமனையை தரம் தாழ்ந்து ஒரு போடுவதையும், ம சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற சமூக வலைதளங்களில் மருத்துவமனை பற்றி தவறான கருத்துக்கள் போடுவதையும் அரசு கண்காணித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறு என்றால் தவறினால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதை தவிர்க்கவே முடியாது.